மழை வரப்போகின்றபடியாக மயில் முதலே வரும்.
இன்றைய என்ன ஸ்பெஷலாக வந்து இந்த அஸ்வினுடைய பர்த்டே. அவருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 13வது. எனக்கு ஒரு சொட்டு மிஸ்ஸிங்காக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நான் கூப்பிட்டு இல்லை கேக் கட் பண்ணல இல்லை அங்கே போயிட்டேன்னு சொல்லிட்டு. என்ன செய்றீங்க? பார்க்குறீங்களோ? பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை பர்த்டே வந்து அஸ்வின் மறக்க இல்லாத அளவுக்கு பெரிய ஒரு கிஃப்ட் வந்து ஒழுங்கு செய்யும். பார்த்தீங்களா? இந்த மழைக்கும் இப்போ அப்படி ஒன்று செஞ்சு நல்ல ஒரு பிளேண்டியோட சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆறும் வழியில எடுக்கலாது. மழையோட சேர்ந்து இப்போ மின்னல் வந்துட்டுது. என்ற ரூமையும் வந்து நுழைவாயில கொஞ்சம் அலங்கரிச்சு நான் பார்த்தீங்களா இலைகளால் பாபி பார்த்தீங்கன்னு சொன்னேன். என்னுடைய அழகான ஷூ போட்டுட்டு எனக்கு மச்சான ஷூ. இன்றைக்கி இந்த ஷூவை வீட்டுக்கு எல்லாம் போடுவோம். எங்களுடைய ரூம் நுழைவாயிலையும் வந்து நேற்று தினம் அழகுபடுத்தினார் பார்த்தீங்களா? நான் சொன்னான் தானே இந்த ட்ரெஸ்ஸுக்கும் நல்ல மச்சம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய இந்த குட்டி ரைஸ் குக்கரையும் வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வந்து எங்களுக்கு கிஃப்டாக கொண்டு வந்தோம்.
இன்றைக்கு தான் மயில் வந்து நிற்குது. மழை காலம் பெறப்போகின்றபடியாக மயில் முதலே வரும்.
மழை வந்த மழை காலம் போல இருக்கமோ
மயில் தோகை வச்சு ஆடினாலே மழை வரப்போன்னு அர்த்தம். இப்போ ஏதோ தப்பி தப்பி நிற்கிது இந்த காடைகள் வழியே.
இது
இந்த ஒன்று ரெண்டு இப்போ ஆண் மயிலும் வரும்.
நிறைய நாளை அப்புறம் ஒரு மயிலை பார்க்குறோம்.
மட்டும்படி இப்படித்தான் ஒழிச்சு குஞ்சுகள் எல்லாம் நிற்கிறது. ரோட்டுக்கு மேலே நின்று பார்க்குறாரு. ஓய் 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 மயில்! அந்த பனை மரத்தில் ஆண் மயில் போய் படுக்கிறது நெடுக பார்க்குறேன்.
நல்லா இருக்கு.
அது இப்போ ஆண் மயிலை காணி
ஆனால் இங்கே பிறந்து நிறைய நிற்கிறோம்.
இந்த வந்து நிற்க பாருங்க.
இங்கே கோணிக்கு நிறைய பிறந்து நிறைய பிறந்து
இந்த பருந்து இப்போதான் ஒன்று வந்து இதில் நிற்கிது பாருங்க.
அதுக்கெல்லாம் பறக்கிற நடக்கிறோம் நம்ம.
இந்த என்னத்தைய கொண்டாந்து சாப்பிடுது. ஆ எதையோ கொண்டாந்து காலில் வச்சு சாப்பிடுது சார். தெரியுதோ?
ஓ
மயில் இஞ்சால பார்க்குறாரு என்ன நடக்குதுன்னு.
இந்த ஏன்னா
ஃபுல் சூன் பண்ணி எடுக்கிறபடியால் ஆடுது. சரி, மோட்டோட்டுக்கு போயிட்டார்.
அடுத்த கட்டம் ஃப்ளைங்.
பிறக்க நினைக்கிறீங்களோ? பிறந்து சாப்பிட்டுன்னு முடிக்கலையா?
அது அப்படியே நிற்க முறையாக. ஆ, பறக்கும் பறக்கும். பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் உங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவாக, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்க போது, அதாவது வந்து rainy day video, one day தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் எழும்பி நாங்கள் வளமையாகவே பூங்கொண்டலுக்கு தண்ணி ஊற்றுறோம். இப்போ நேற்று தினம் ஊற்றலைன்னு சொல்லி போட்டு நிறைய தண்ணி ஊற்றிட்டோம். நாங்கள் என்ன வானிலை அறிக்கையாளர் இல்லை தானே. ஸோ இப்போ இவ்வளோத்துல மழை வருமெண்டெல்லாம் தெரியாது. மழை அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அடித்து ஊற்றி கொண்டே இருக்குது. இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த 11 மணிக்குள்ளேயே போட்ட பிளான் எல்லாம் அறவே சொதப்பல் ஆயிட்டு, அதாவது வந்து வெளியில் போயிட்டு ஒரு சில வேலை திட்டங்கள், முக்கியமான வேலை திட்டம் பார்க்கணும் நாங்கள், அது ஸ்டாப் ஆயிட்டுது. அப்புறம் வந்து சமைக்க வேண்டிய சமையல் மதியத்துக்குரிய அதுவும் வந்து இதுவரையும் ஸ்டாப் ஆயிட்டு இப்படி வந்தெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ மழைக்கால இந்த நாளை வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே எப்படியெல்லாம் அலப்பறை செய்யப்படுவோம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். உண்மைக்கு வேண்டிய வீடியோ நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்டம்பர் 11 யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்போதும் சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக வாழணும் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய என்ன ஸ்பெஷலாக வந்து இந்த ஆஸ்வினுடைய பர்த்டே. ஆஸ்வினுக்கு வந்து 13 ஸ்டார்ட் ஆகிட்டு, வாலிப பருவம் ஸ்டார்ட் ஆகிட்டுது. இப்போ காலையிலே நாங்கள் வந்து அவருக்கு வாட்ஸ்அப்பில் எடுத்து விஷ் பண்ணிட்டேன். ஸோ இன்றைய தினமும் அஸ்வினுக்கு எங்களோட jolly vlog channel ரீதியாகவும் அஸ்வின் குட்டிக்கு வந்து இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். அஸ்வின் எப்போவுமே நல்ல சுட்டித்தனமாக சந்தோஷமாக இருக்கணும். அஸ்வினும் எல்லா துறையிலையும் வந்து நல்ல சூப்பராக வரணும்னு சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எதுக்காக வந்து அஸ்வினை எங்கே அழைத்து கேக் கட் பண்ணலைன்னு சொல்லிட்டு இன்றைக்கு வந்து வியாழன், நாளைக்கும் ஸ்கூல் இப்போல்லாம் அவங்களோட ஸ்கூலில் வந்து லீவு எடுக்கல தான். ஸோ 14க்கு வந்து அவங்கள கூப்பிடல. ஆனாலும் வந்து இந்த முறை பர்த்டே வந்து அஸ்வின் மறக்க இல்லாத அளவுக்கு பெரிய ஒரு கிஃப்ட் வந்து ஒழுங்கு செய்துட்டு அது வந்து நாங்கள் எப்போ கொடுக்க போனால் இப்போ சொல்ல மாட்டோம். அவருக்கும் வந்து நான் காலையில் சொல்லிவிட்டேன், உனக்கு இந்த முறை பர்த்டேக்கு வந்து நல்ல பெரிய ஒரு கிஃப்ட் இருக்குது, அத்தையா அவங்க வந்து கேக் கட் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் நாளைக்கு இந்த அத்தையோட வந்து முதலாம் ஆண்டு நினைவு நிகழ்வு. அப்போ அதுக்கு வந்து எங்களை அழைச்சிருந்தாங்க. அது மேலியாக போக வேணும், போயிட்டு உடனே திரும்பி வர்றதெல்லாம் கஷ்டம். அதே நேரம் வந்து அஸ்வின் எங்களை கூப்பிட்டு அவரும் ஸ்கூல் லீவ் எடுக்கலாது. ஸோ இருந்தாலும் வந்து மெல்லாவில் அஸ்வின் வந்து நிறைய உறவுகளோடு இருக்கிறதானே மேபி அஸ்வினுக்கு கேக் கட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் மாமா அத்தை மாமா பாப்பா அப்படின்னு சொல்லி பல உறவுகளோட இருக்கிறாரு. ஸோ அவங்க வந்து கேக் கட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ குட்டீஸுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு தானே. எனக்கு ஒரு சொட்டு மிஸ்ஸிங்காக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நான் கூப்பிட்டுங்க கேக் கட் பண்ணல இல்லை அங்கே போயிட்டேன்னு சொல்லிட்டு அந்த எல்லாத்துக்கும் சேர்த்து அவனை சந்தோஷப்படுத்துகிறா வந்து சூப்பரான ஒரு கிஃப்ட் அவனுக்கு நிறைய காலத்துக்கு இப்போ 13ன்னு சொல்லிக்க 19 வரையும் பாவிக்கக்கூடியதான ஒரு வேல்யூவான கிஃப்ட் தான் நாங்கள் வந்து ஒழுங்கு செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக அதையும் கொடுப்போம். ஓகே, இப்போ இன்று நம்ம இந்த ரெய்னி டே வீடியோக்குள்ளே போகலாம் வாங்கோ. ஐயோ காலையிலேயே நல்ல மழை மக்களே. உண்மையா இப்பதான் நான் என்ன ரெடியானான்னு சொன்னா மின்னல் இல்லை தானே. உண்மையா அந்த மழையை பார்க்க ஆசையா இருக்குது. அப்ப நேற்று முடியில வைக்கணும் வெண்ணையும் வைக்கல. சரி மழைக்கு போய் நல்ல ஒரு குளியல் போடுவோம் பட் ஆனால் அது மின்னல் வந்துச்சு. ஸோ இப்போ மின்னல் வந்தால் சரியான பயமா இருக்குது. காலையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்றது, வந்தான் சாப்பிட்டது. மழைக்கு என்ன மாதிரியா நல்லா பசிக்குது. இப்போ நாங்கள் என்ன சொன்னால் மாத காசையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவோம்ன்றத தற்சமயம் வீட்டிலே நொறுக்கு தீனியும் இல்லை, பசியும் ஸ்டார்ட் ஆயிட்டு மக்களை என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்குது. ஐயோ இந்த பனியை பாருங்க எப்படி நனைஞ்சு போயிருக்குண்டு. நம்ம காத்து வராத வரைக்கும் கருப்பண்ண சாமியார் அப்படியே சைலண்டாவே இருக்கிறோம். காத்தும் வந்தா தான் எங்க வீட்டுக்கே டேஞ்சர். ஸோ மாரி காலத்துக்குரிய மழைக்காலம் இன்றைக்கே ஸ்டார்ட் ஆயிட்டுது. இந்த முறை வந்து நாங்கள் எங்கள்ட புது வீட்டில் வந்துட்டு கேட்கலாம் என்னன்னு சொன்னால் மழை பெய்யக்க எங்கள்ட வளவுக்கே பெய்யுது, காணிக்கே பெய்யுது, அப்புறம் வந்து வெட்ட வழியில் பெய்கிறது. ஸோ எல்லாத்தையுமே வடிவாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னா நல்லா சுட சுட சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மழை காலத்தை என்ஜாய் பண்ணால் சூப்பராக இருக்கும். சரிதானே? இந்த வழியில் போவோன்னு நிற்கிறோம். என்ன செய்ய மழை வந்து தடுத்துட்டு இவ்வளோ நேரம் நாலு வந்து இருந்தவர் பார்த்தா சார் என்ன சாப்பிட இருக்கான், நான் இங்கே ஒன்றுமே இல்லையேண்டு மறுபடியும் சார் ஸ்லீப்பிங். அம்மா கோலடுறேன், என்ன தூளையும் வறுக்கிறேன், ரெடி பண்ணுறேன், கருவேப்பிலை கொண்டு வர மாட்டேன் கோலடாக்கணும். நான் என்னமோ அம்மா என்ன செய்யறது, சரியான மழையாக இருக்குன்னு சொல்லி. இந்த மழை வந்தால் நாங்கள் இருக்கிற கார் எடுக்கல. அதுன்னு சொன்னால் நாங்கள் இந்த வளவு தாண்டி அங்கால போ சரியான சகதியாக இருக்குது. அப்போ அது ஒரு பக்கம் டேஞ்சர். ஆனால் மழையை பார்க்க ஆசையாக இருக்குது. உண்மைக்குமே நான் வந்து இந்த மழையில் இன்றைக்கு நல்ல ஒரு குளியல் போடுவோம்னு இருந்தேன் நான். பட் அது முடியலை. என்ன பெரியவர் வந்துட்டார். இங்கே நல்லா இருக்கு பாருங்க. ஆனால் நாங்கள் வந்து இதுக்கு ஒரு பீலி போடுவோம். ஏன்னா இந்த தண்ணி தான் பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, அந்த வீடு இந்த வளவு முன் லைட்டே என்ன இல்லைதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை கூட கூட நாங்கள் அந்த பிளானும் வந்து சேஞ்ச் ஆகி கொண்டு போகுது. மதியம் வந்து வடிவா என்ன சொல்கிற மீன் சந்தை போய் நல்ல மீனெல்லாம் கொண்டு கொண்டு வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம்னு பிளான் பண்ணாங்க. இப்போ ஒரு பிளான் வந்துட்டு என்னன்னு சொன்னால், முதல் நான் செய்தேன், அதாவது வந்து கிழங்கு ரொட்டிக்கு முட்டையெல்லாம் போட்டு பொரிச்சு சாப்பிட்றாங்க. இந்த மழைக்கும் இப்போ அப்படி ஒன்று செஞ்சு நல்ல ஒரு பிளேண்டியோட சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மழை பெய்யறத பார்க்க அநேகமாக எங்களுடைய மதிய சாப்பாடு இன்றைக்கும் வந்து கிழங்கு ரொட்டியாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் மழை விடுற மாதிரி தெரியல. பார்த்தீங்களா மக்களே, பாருங்க இந்த நாய்க்குட்டியை மழையை எப்படி என்ஜாய் பண்ணுது. இதோ மழையை கணிக்கிறார். கார் பார்க்கிங்ல நின்று கூப்பிடுவோம் வேற சொல்லி. என்னோட தோழர்கள் எல்லாம் அங்கதான் தைக்கிறோம். Come on.
மழை பெய்யுது மழை பெய்யுது குடை கொண்டு வா.
என்ன செய்றீங்க? பாக்குறீங்களோ? நல்லா தான் இருக்கும் முளைக்கு மேட்சிங் பச்சை குடை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னைக்கு நல்லா போயிருக்க சஜி கண்ட உடனே சொன்னது, ஓ அண்ணி உங்களுக்கு நல்லா முடி வளர்ந்துட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் ஸ்டெப் கட் வெட்டினா தானே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ஹேர் கிரவுட் ஆயில் நானே தயாரித்து வைக்கிறது. ஸோ இப்போ அதுக்கும் வந்து வளர்ந்துட்டுது. ஆனால் எனக்கு வந்து முடி நல்லா வளரணுமென்ற ஆசை இல்லை. ஏன்னா நான் படிக்கிற காலத்திலிருந்து பிஃபோர் வெட்டிங் வந்து சுபாஷ் என்னைய பொம்பளை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமா அதோட டேஸ்ட்டும் தெரியாமல் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன் ஸ்டெப் கட்டுக்கு வெட்டிட்டு. அதுக்கப்புறமா கல்யாணம் கட்டி 5 வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முடி வெட்டி வெட்டி கொண்டான் இருக்கிறேன். ஆனால் இப்போ முடி எடுத்துட்டேன். என்னென்னு சொன்னால் இப்போ முடி என்ன ஸ்டெப் கட் கட் பண்ணுறதுல கொஞ்சம் லாங்காக வளரட்டுமென்னு சொல்லிட்டு. நான்லாம் ஓஎல் படிக்கிற காலத்தில், ஏஎல் படிக்கிற காலத்துலலாம் என்னுடைய முடி அதாவது வந்து இங்கே நிற்கும் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அண்ணா வந்து சவுதியில் இருக்க எனக்கு அங்கே இருந்து வாட்டிக்கா கோகோனட் ஆயில் அனுப்புறது. சரி, அந்த அண்ணா அப்படி லீவுக்கு வந்தால் என்னுடைய முடியை பார்த்து அப்படியே அண்ணா மெரசல் ஆகிட்டு அப்படியே நாக சடம் மாதிரி. நான் முன்னுக்கு லேடிஸ் சைக்கிள் ஓட்டிட்டு போனால் அண்ணா பின்னால் வந்தது. நான் முன்னோக்கி போய்க்கன்னு நான் சொன்னார், என்ன இந்த முடியேன்னு நான் சொன்னேன், அந்த எண்ணெய் தான் நான் சொல்லிட்டு ஸோ எண்ணெய் இல்லாட்டாலும் வளமையாகவே எனக்கு அவ்வளவு நல்ல ஒரு அடர்த்தியான முடி அதான் வளர்ந்தது. ஸ்கூலுக்கு போய்க்கிறட்ட பின்ன பின்னுறேன்னா பின்னி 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 இங்கே மட்டும்தான் பின்னுவேன், அவ்வளவு இருக்கும். மற்ற சோசலுக்கெல்லாம் வெளுக்கிட்டு கொண்டு போயிருக்கேன். சாரி தொங்கல் வந்து இப்படி இங்கே நிற்க வேண்டாம், இவ்வளோ மட்டத்துக்காக நிற்கிறது. அப்படியெல்லாம் முடி. ஸோ ஆசைக்கு வந்து நான் முடி நல்லா வளர்த்து வடிவாக என்ஜாய் பண்ணிட்டேன். இப்போ இருக்கிற முடி வந்து நல்லா அடர்த்தியாக கருமையாக ஷைனிங்காக இருந்தால் ஓகே, அதை ஒரு புறம் இருக்கட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலையில் ஒரு சின்ன சின்ன விஷயம். இது வந்து பாருங்க, லெமன் ஃபேஷியல் கிளீன்சர். அதாவது வந்து இதை நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால் ஸ்பஞ்சில் போட்டுட்டு அப்பா நான் முகத்தை பார்த்துட்டே என்னன்னு சொன்னால் இப்படி இருக்குமோ, இதை எடுத்து இப்படி போட்டுட்டு இருந்தால் அப்படி அவ்வளோ ஊற்றியாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நார்மலாக ஒரு க்ரீம் போட்டால் இது சூப்பர். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வழமையாகவே பொட்டே வைக்கிறதே இல்லை. அதுக்காக எனக்கு பொட்டு வைக்கிற பிடிக்காதுன்னு இல்லை, பொட்டு வைக்கிற ஆட்களை வெறுக்கிற ஆளுன்னு இல்லை. ஸோ அப்போ நானும் வந்து என்ன செய்கிறேன்னா எல்லாத்தையும் விரும்பி வேண்டி வைப்பேன். இப்போ இருக்க பாருங்கோ, பார்த்தீங்களா அவ்வளோ கலர் கலர் போட்டு குட்டி போட்டு இருக்கு. அதே நேரம் இங்கேயும் பார்த்தீங்களா மெரூன் கலர் பொட்டு. வன்னியில் வந்து நாங்கள் வாடகை வீட்டில் போயிருக்கேன், சுவாசுக்கு வந்து டெய்லி பொட்டு வச்சுருக்கோம், பிடிக்கும் அவருக்கு பொட்டு வைக்கிறது. இங்காலே வந்தோன்னா நான் விட்டேன். சரி, இன்றைக்கு காலையில் என்ன செய்யணான்னு சொன்ன மக்களே, சும்மா எனக்கு எப்பாலும் இருந்துட்டு ஒரு எண்ணம் தோணும். பொட்டு பார்த்தீங்களா அப்படியே இருக்கா. அப்போ இன்றைக்கு காலையில் என்ன செய்யணாண்டா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சரி பொட்டு எடுத்து சும்மா சொன்னேன் சார் உங்களுக்கு பொட்டு வடிவாக இருக்கு டெய்லி வையுங்கன்னு சொல்லிட்டு. நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், எனக்கா தோணி நான் மட்டும்தான் வைப்பேன் என்று சொல்லிட்டு. ஸோ உண்மைக்குமே இன்றைக்கு பாருங்க பொட்டு வச்சிருக்கேன். எனக்கு வந்து பொட்டு வைக்கிற உண்மையாக வடிவாக இருக்கோ அப்படின்னு சொன்னால் என்னுடைய வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பொட்டு வந்து இப்படி தான் வைக்கணும். இந்த பொட்டு கலர் அங்காலே பாருங்க, மழையை கலர் போட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சானதான் வேண்டி வச்சுருந்தேன். ஆனால் உண்டு என்ன செய்வீங்க, காசு வந்து பார்த்துட்டு போகிற பேரண்ட்டே நான் மலைக்கு தட்டிட்டு வந்தேன். காலையில் சொன்ன வச்சு சொல்கிறேன். ஆனால் வந்து யாருக்கும் நான் பொட்டு வைக்கிறேன்னு நாங்கள் இதுலேயே வந்து இதுலேயே வந்து இதுலேயே வந்து ஏன்னா அப்படி என்ன புருஷனை நேசிக்கிறேன். என்னத்துக்கு அப்படி வைக்கிறவ சொல்லுங்க.
பொட்டு இது கீழே நிறைய இருந்தால் பிரச்சனை இல்லை.
அப்போ இப்படி எடுத்து பதில சொல்லிட்டு போறீங்கல்ல.
இவ்வளோ போட்டு வைக்கிறேன். என்ன பிளான் மழைக்கு? பசிக்குது என்ன? முத்து வச்சாச்சு. மழை விடும் விடுமான்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் மக்களே. விடுற மாதிரி தெரியல. ஸோ என்ன செய்யறது? ஆறும் வழியில் எடுக்கலாது. மழையோட சேர்ந்து இப்போ மின்னல் வந்துச்சுது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று வந்துச்சு. யாரெல்லாம் மழைக்காலத்தை நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க? மழை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எனக்குமே எங்களுக்கும் மழை பிடிக்கும். ஆனால் தொடர்ச்சியாக பெய்துட்டு இருந்தா, நாங்கள் முக்கியமாக போக வேண்டிய நேரத்தில் வந்து மழை பெஞ்சா அப்போ தான் பொறுக்கும் அது. ஸோ ஆனால் இது ஒரு நல்ல மழையாக இருக்குது. எனிவே இனிமேல் வந்து மாரி காலம் தானே, ஸோ அப்போ அது ஸ்டார்ட் ஆகி ஓகே பாப்பா மீதியான இன்றைய அந்த மழை பொழுதுகளையும். இப்போ நான் இங்கே வந்துட்டேன், எங்களுடைய கிச்சனுக்கு வந்துட்டேன். ஸோ இந்த பேக்கை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். பார்த்தீங்களா, இது ஒரு அழகான துணி பேக். ரெண்டு குட்டி பொருட்கள்னா பிடிக்கும். இப்போ ரெண்டே ரெண்டு பேக் வேணும், க்ரீன்லேயும் ரெட்டிலேயும். இதில் விலை எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட் 50 ரூபா உண்மைக்குமே. ஆனால் எப்படி கட்டுப்படி ஆகுதோ தெரியாது விற்கிறவங்களுக்கு. பாருங்க, நல்ல ஒரு பேக். இது எதுக்காக வேணும்னு சொன்னால், நான் தம்பி குட்டி எனக்கு ஏதாச்சும் சாப்பாடு செஞ்சால் இந்த பேக்கை கொடுத்தா உடனடியாக கொடுத்துருப்பேன். ஸோ அதே நேரம் பார்த்தீங்களா, பிறகு என்னுடைய எலக்ட்ரானிக் திங்ஸ், கிச்சன் திங்ஸ் பார்த்தீங்களா, அதிலே வந்து ஸ்பெஷலி இந்த நியூ எலக்ட்ரானிக் திங்ஸை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். பார்த்தீங்களா, இந்த குட்டி ரைஸ் குக்கர் அப்படியே வந்து வேறுங்க வயர்லேருந்து எல்லாமே இப்படி இருக்குது. நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு இதை பார்த்தோன்னே பார்த்தீங்களா, அது சின்னதாக இருக்குது. கப்பு இந்த லெஸ்ஸை பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ அரிசி தான் கொள்ளும் போல இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய இந்த குட்டி ரைஸ் குக்கரையும் வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபர் அம்மா எங்களுக்கு கிஃப்டாக கொண்டு வந்தவா. ஸோ எனக்கு வந்து மிகவும் பிடிச்சிருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த ரைஸ் குக்கரில் வந்து குக் வார்ம் அண்ட் ஒரு இதுதான் இருக்குது. இப்போ நாங்கள் சமைக்கும்போது ஒன்று அங்கே அலைய விடலாம். ஆனால் இதுலேயும் வந்து அப்படியும் இருக்குது, வார்ம் குக் பண்ணி போடுது. இங்கே பார்த்தீங்களா சூச்சு இருக்குது. அதாவது வந்து நாங்கள் அந்த வயரை அதில் கொழுவி போட்டு இதில் தான் ஆன் பண்ணுறது. ஆன் பண்ணோடனே ஸ்ட்ரெயிட்டாக குக்குக்கே போகும் போல இருக்குது. ஃபஸ்ட்டு நான் அதாவது வந்து இன்னும் நான் ஆன் பண்ணி பார்க்கல. ஆனாலும் எனக்கு இந்த குட்டி ரைஸ் குக்கர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ thank you so much அம்மா. அதோட வந்து இன்னும் ஒன்று சொல்லி ஆக வேணும் என்னென்னு சொன்னால், இந்த குட்டி ரைஸ் குக்கரும் அப்புறம் வந்து ஒரு ஷூ.
அந்த ஷூ வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு நல்ல சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி போட்டு பார்ப்பேன். ட்ரெஸ்ஸுக்கு மச்சான ஷூ காட்டுப்பேன். ஆனால் இது வந்து கூடுதலாக டாப், லேஸ், லெகி அந்த மாதிரி போடக்க அந்த ஷூ வந்து நல்ல ஒரு அழகாக இருக்கும். டெனிம் ஜீன்ஸ் போடக்கே வடிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நேற்றைய தினம் வந்து என்னுடைய ப்ரேயர் ரூமை வந்து நான் வடிவாக என்ன சொல்கிறது, ஒரு கிழமைக்கு அப்புறம் தான் என்னுடைய ரூம் வந்து வடிவாக க்ளீன் பண்ணுவேன். நேற்றைய தினம் வந்து என்னுடைய ப்ரேயர் ரூமை எல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் எங்களோட குடிவீடலுக்கு இந்த சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தது. ஸோ அப்போ அதையும் வந்து நாங்கள் வேறு இடம் கொழுவியிருந்தோம். இப்போ வந்து நானே என்னென்னு சொன்னால் அந்த இதில் மேல் கொழுவி இந்த அதெல்லாம் உடைஞ்சிட்டுது. இப்போ நேற்று எதுனா நான் பின்னா கேட்டு பாருங்க, இந்த நூலெல்லாம் போட்டு இப்படியே வடிவாக எல்லாம் கட்டிட்டு என் ரூமையும் வந்து நுழைவாயில் கொஞ்சம் அலங்கரிச்சு நான் பார்த்தீங்களா, இலைகளால் பாபி பொம்மை, அப்புறம் இது பாருங்க. மற்றது வந்து என் ரூமுக்கு முன்னால் தான் இந்த ஷூ, அப்புறம் இந்த பாட்டா எல்லாம் இருக்கும். தம்பி குட்டினையும் பார்த்தீங்களா, குட்டி பாட்டா இருக்குது. ஸோ எப்படி ப்ரேயர் ரூமை கண்டதுக்கு அத்தாட்சியாகவே சிலுவை, அப்புறம் வந்து ஜீசஸ் இந்த வேர்டும் ஒட்டி இருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்களா இதுதான் அந்த ஷூ. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நான் போட்டுட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கு மச்சாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னேன். என்னுடைய அழகான ஷூ போட்டுட்டு எனக்கு மச்சான ஷூ பாருங்க அப்படின்ட்டு நான் சொன்னான் தானே, இந்த ட்ரெஸ்ஸுக்கும் நல்ல மச்சாக இருக்குது. நல்ல சவுண்ட், நல்லா பாவிக்கும் உண்மைக்குமே. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, நல்ல ஷூ. இந்த ஷூவோட நடந்தோண்டு இன்னும் ஒரு அழகான ரூமையும் காட்டப்படும். இன்றைக்கி இந்த ஷூவை வீட்டுக்கு எல்லாம் போடுவோம் ஆசைக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று தினம் வந்து எங்களுடைய ரூமையும் வந்து அலங்கரிச்சுன்னா. ஸோ இதெல்லாம் பாருங்க. ஸோ வந்து காருக்காக வேண்டி வச்சிருந்த பொம்மை தற்சமயம் வந்து என்ன சொல்கிறது, காரு கொழுவா நாடி இந்த பேரைக்கு மத்தியில் தெரிஞ்சுது. அப்போ எங்களுடைய ரூம் நுழைவாயிலையும் வந்து நேற்று தினம் அழகுபடுத்தினான். பார்த்தீங்களா, ரெட் கார்ட், அப்புறம் வந்து இந்த ஒரு கலரில் பொம்மை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே வந்து நல்ல ஒரு சுழல் கதிரை சுழல். ஓகே, எங்களுடைய இலப்பறையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சனுக்கு வந்துட்டோம். மழை வந்த நாடி மீன் கறி சாப்பாடு அறவே ஸ்டொப் ஆகி பார்த்தீங்களா, கோதுமாமா எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ வந்து நான் ஆசைப்பட்டபடி இன்றைக்கி கிழங்கு ரொட்டி பிளேண்டியும் தான் மதிய சாப்பாடு அமைய போகுது. ஸோ இதோட வந்து என்னுடைய வீடியோவை நான் வந்து ஸ்டாப் பண்ணிக்க போகிறேன். ஏனென்று சொன்னால் வீடியோ வந்து லென்த் ஆகிட்டே போய்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ நான் ஸ்டார்ட்டில் சொல்லிட்டு நல்லா என்னுடைய வீடியோ வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமெண்டு. அப்போ அப்படியே இருக்கும்போது இப்படியே லென்த் ஆகிட்டு இருந்தால் ஸோ உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். அப்போ அதனால வந்து இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிவிட்டு cooking எல்லாத்தையும் பார்ப்போம். பாய் பாய் பாய்.